வணக்கம் நண்பர்களே. இந்த மீனராசிக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகும், எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன காணொளி. இப்போ மீனராசியை பொறுத்தளவு குருவினுடைய வீடு, குரு பகவானுடைய வீடு அது. அவர் வந்து ஆட்சி பெறக்கூடிய வீடு. என்னென்னா ஒன்றும் இல்லை, இப்போது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்து அவர் பயிற்சி ஆகிறாரு. அதனால் என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன ஒரு அனலைஸ்மெண்ட். மீனராசிக்காரர்கள் வந்து பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து பெரும்பாலும் நீங்கள் வந்து ஒரு ஆசிரியராகவோ, ஒரு கல்லூரியினுடைய முதல்வராகவோ, லெக்சரராகவோ, இல்லை ஒரு கம்பெனியினுடைய மேனேஜராகவோ, இல்லை ஒரு சிஓ அந்த ரேஞ்சில் தான் இருப்பீங்க பெரும்பாலும். இல்லை வந்து குடும்பத்தில் வந்து நீங்கள் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிகார தோரணையில் இருக்கக்கூடியவர்கள் தான் மீனராசிக்காரர்கள். ஆனால் ஒன்று ஒரு விஷயத்தை இப்போ நான் சொல்லிக்கிறேன். குரு அப்படிங்கிறவர் வந்து ஒரு குடும்ப மாங்கல்யம், அதாவது மங்களம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு மஞ்சள் நிறத்துக்கு சொந்தக்காரர் அவர். அவரை பொறுத்தளவுக்கு குரு அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் நிறத்துக்கு சொந்தக்காரர். அவர் ஒரு வந்து மங்களகரமானவர் அப்படின்றத நமக்கு தெரியும். ஆனால் குருவினுடைய ஆதிக்கம் பெற்றவர்களும் சரி, குருவினுடைய பார்வை பெற்றவர்களும் சரி, நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குரு யாருன்னு கேட்டிங்கன்னா, குருவை பொறுத்தளவு அந்த ஆள் அடி முட்டாள். முட்டாள்னா என்னென்னு சொல்லுவாருன்னா, என்னடா முட்டாள்னு சொல்கிறீங்களே அப்படின்னு என்ன நீங்கள் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. உண்மையான விஷயம் என்னென்னா, யாராவது ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்த அனுபவ ரீதியாக சொன்னாங்க அப்படின்னா, இவர் அதை அப்படியே வந்து மொக்க போட்டு, அதாவது சொல்லுவாங்கள்ல இந்த மனப்பாடம் பண்ணிக்கிறது, அந்த மனப்பாடம் பண்ணி இன்னொருத்தருக்கு வந்து அப்படியே சொல்லக்கூடியவர் தான் குரு. சுயபுத்தி கிடையாது அந்த ஆளுக்கு. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் தான், குருவை மிஞ்சின சிஷ்யன் யார் தெரியுங்களா? புதன். புதனுக்குத்தான் வந்து குருவே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது குருவை மிஞ்சின சிஷ்யன் அப்படின்னு சொல்ல போனால் அவர் தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய நீங்கள் சொல்லக்கூடிய பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி அதாவது இந்த கல்வித்துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், எல்லா துறையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பெரிய ஒரு ஆஃபீஸராக ஒருத்தர் இருப்பார், குருவினுடைய ஆதிக்கம் பெற்றவர் இருப்பார். அவர் சொல்கிறது எல்லாத்தையும் கேட்கணும், அவர் சொல்கிறதான். ஆனால் அவர் சொல்கிறது பூராமே அவர் யார்கிட்டையாவது ஒரு விஷயத்தை கற்றுட்டு வந்துருப்பார். ஆனால் அது உண்மையிலேயே அது வந்து அவர் வந்து கற்றுக்கிட்ட விஷயம் இன்றைய காலகட்டத்துக்கு சரியாக தவறான்னு கூட தெரியாது. ஆனால் அது அப்படியே சொல்லுவார், என் வார்த்தை அப்படி தான் சொல்லி கொடுத்தான், அவன் அப்படி தான் சொல்லி கொடுத்தான் அப்படின்னு தான் சொல்லுவார் தவிர அவருடைய சுய புத்திலேயோ அவர் சுய சிந்தனையிலேயோ சொல்ல மாட்டார். இதுதான். அதனால் மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன விஷயம் நடக்க போகும்னு கேட்டிங்கன்னா, உடல் ரீதியாக அதாவது அவர் சனி பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம்னா, உடல் ரீதியாக மன ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல கஷ்டத்தை கொடுக்க போகிறார். அது வந்து என்னென்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணுறீங்களே, இன்றைக்கி வந்து உங்களை அதிகாரம் பண்ணுறதுக்கு மற்றவங்க வருவாங்க. நீங்கள் வாயை அப்படியே மூடிட்டு, அப்படியா சரிப்பா எனக்கு அட்வைஸ் பண்ணுறியா, ஆமாப்பா ஆமாப்பா தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படி மூடிட்டு போயிட்டீங்கன்னா இந்த 2.5 வருஷத்தை கடக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு இருக்கிற மரியாதை, தகுதி, தராதரம், தரம் அத்தனையும் இதில் சுருட்டி அடிச்சுட்டு போயிடும். சாதாரணமாக கிடையாது சனி பகவான். அதனால் மீனராசி அன்பர்களே, விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. இதுதான். அதனால் வாயை எந்த அளவுக்கு கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறும். நன்றி, வணக்கம், பாய்.